Bigg Boss லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டீச்சர்ஸ் எல்லாமே ஒரு ரேங்கிங் டாஸ்க் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ரிப்போர்ட் கார்டு கொடுக்குற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் அங்கே ரிப்போர்ட் கார்டு கொடுத்து அவங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கிட்டு, இதுக்கு நடுவில் வந்து இவங்க கமருதீன் மற்றும் திவ்யாக்கிடையே ஒரு பெரிய மோதல் ஏற்பட்டுச்சு. அந்த மோதலை பற்றியும் பார்த்துருவோம். அடுத்து வியானாவோட அட்ராசிட்டிஸ் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். So promo three already video போட்டாச்சு. ஸோ அதனால் அந்த கண்டென்ட்டை பேச போகிறது இல்லை. இப்போ லைவ்ல வியானா என்ன பண்ணுறாங்க, ஆல்ரெடி பிரின்சிபலோட கிளாஸை வந்து கட் அடிச்சுட்டு லேட்டாக மேக்கப் போடல இது போடலன்ற மாதிரி லேட்டாக போனாங்க. அப்போ பிரின்சிபல் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஸோ சைலண்டாக இருந்த பிரின்சிபலே வைலண்ட் ஆக்கி கை நீட்டிட்டு இப்படியே நில்லுமா, கை நீட்டி இப்படி நில்லு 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 நில்லுன்ற மாதிரி கை நீட்டிட்டு நிற்க விட்டாரு வியானாவை. இது ஒரு பக்கமா. அதை தாண்டி ஒரு பக்கம் வார்டன் நினைச்சா நமக்கு ஒரு பக்கம் பாவமாக தான் இருக்கு. ஏன்னா வார்டன் வந்து எங்க கிச்சன்ல இருக்கிற எல்லா வேலையும் செய்யறாங்க, கட் பண்றாங்க, சமைக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. பட் அசிஸ்டன்ட் வார்டன் என்ன பண்றாரு, கூட அவங்களுக்கு சப்போர்ட்டா இல்லாம பின்னாடியே வியானா பின்னாடி சுத்துறது, வியானா கூட இருக்கிறது. ஸோ இதுல பார்வதியோட வார்டனுக்கு அசிஸ்டண்டா இல்ல வியானாக்கு அசிஸ்டண்டான்ற ஒரு கேள்வி நமக்கே வருது. இவங்க ரெண்டு பேரும் தனி ட்ராக்ல இப்படி போயிட்டு இருக்காங்க. எல்லா ஸ்கூல்ல ஏதோ ஒன்று கத்துறாங்க, சண்டை போடுறாங்க, பிராங்க் பண்றாங்க, ஏதோ ஒன்று பண்றாங்கல்ல மற்ற எல்லாருமே. ஆனா இவங்க பண்றது மட்டும் அவங்க அவங்க இவங்க எஃப்ஜேக்கு பண்ண எஃப்ஜே உங்களுக்கு பண்ண அப்படின்றது. காலைல தான் பிக் பாஸே வார்ன் பண்ணாரு. ஸோ கேரக்டர்ல இருக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் கேரக்டர்ல இருங்க, கேரக்டர் விட்டு வெளியே வராதீங்கன்னு பிக் பாஸ் வார்ன் பண்ணாரா இல்லையா? அதையும் மீறி இதே வியானா பண்றதுக்குலாம் எஃப்ஜே கொஞ்சம் ஆஷா இல்லாம அப்படியே பொறுமையா ஆ அப்படி அப்படின்ற மாதிரி லேசா தட்டி விட்டுற மாதிரி லேசா சொல்ற மாதிரி பண்றாரு. So very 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 worst worst. So இப்போ அவங்களுக்குள்ள வேற ஃபீலிங்ஸ் அதிகமாயிருச்சு. அதனால இதுக்குள்ள வர முடியாம இதை மாதிரி பண்ண முடியாம ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு ரெண்டு பேருமே அப்படின்றது தான் பார்க்க முடியுது நம்மளால. ஏன்னா டாஸ்க்கு கொடுத்தது ஒண்ணு, ஆனா இவங்க பண்றது வேற ஒரு தனி உலகம் டாஸ்க் ஒன்று பக்கம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இது நடந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த மோரல் சயின்ஸ் இவருடைய கிளாஸ்ல வந்து பல திறமைகள், பல பாட்டுகள், பல திறமைகள் வெளிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்னலாம் கத்துக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரா சொல்லிட்டு வந்தாங்க. அதுல அரோரா வந்து பாட்டு பாடி வைப் பண்ண மூமெண்ட் நல்லா இருந்துச்சு. அடுத்து இவர் எழுதியிருந்தார் ஒரு பாட்டு, யாரு, கமருதீன். என்ன பாட்டுன்னா, இப்ப ஆப்பிள புழிஞ்சா ஆப்பிள் ஆப்பிள இது பண்ணா ஆப்பிள் ஜூஸ் கிடைக்கும், மாதுளை பண்ணா மாதுளை ஜூஸ் கிடைக்கும். புரிய இது யாரு, திவ்யா பண்ண, திவ்யாக்கு எதிராக போனா என்ன கிடைக்கும், கோவம் தானே வரும். ஸோ கோவம் தானே வரும் அப்படின்ற மாதிரி மீன் பண்றாரு. உடனே திவ்யா, இது யார் எழுதி கொடுத்தது, அரோரா எழுதி கொடுத்தாளா, அரோரா எழுதி கொடுத்தாளான்ற மாதிரி திவ்யா அரோராவை மறைக்க, அரோரா நான் எழுதவே இல்லைங்க, எனக்கும் சத்தியமா எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, எப்படி எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, ஓகேவா, நான் இல்லை அவனா தான் எழுதுனேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்ட உடனே கமருதீன் அதை பாடுறாரு. அது ஒரு பர்சனலா போகுது சார், இது ஒரு பர்சனலா டாஸ்க்ல பண்றாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புன்ட்டு. ஸோ அதுல பாட்டு பாடுறதுன்னா பாட்டு மட்டும் பாடலாம். இதுல வந்து திவ்யாவை எடுத்துன்னு வந்து இது கமருதீன் தான், கமருதீனோட தப்பு.
இப்போ நீங்க போய் பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்கன்னா நீங்க பாட்டு எழுதி பண்ணுங்க, அதுல அடுத்து உங்களோட கேரக்டர்ஸை ஏன் எடுத்துட்டு வரணும் அப்படின்ற கேள்வி. அதான் ரம்யா இவங்க கேட்டாங்க. திவ்யா வாயை தந்து, சாரி ரம்யான்ற மாதிரி நேம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. திவ்யா ஏ திவ்யா திவ்யா கேட்குறாங்க பர்சனலாக போது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது சார், அந்த பாட்டு பண்ணாரு அந்த வேலையை மட்டும் பார்க்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே டா அந்த பெல்லு டாஸ்க் முடிஞ்சு அந்த பெல் அடிக்குது, பீரியட் பெல்லு. உடனே இவங்க வாக்கு சொல்றாங்க, தைரியம் தான் நேரில் பேச சொல்லுங்க, இப்படிலாம் பண்ண வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டுறாங்க. திவ்யா தைரியம் தான் நேரில் வந்து பேச சொல்லுங்கன்ற மாதிரி திவ்யா போறாங்க. யாரு இந்த மாதிரி கேவலமா இந்த மாதிரி பிஹேவ் பண்றதா, யாரு வே யாரு இப்படிலாம் பேசுறதுக்குன்ற மாதிரி கமருதீன் வாய்ஸை ரைஸ் பண்ணி எழுதுனா என்ன பண்ணுவாரு? இதுல ஏதோ ஒரு தகுதி ஏதோ ஒரு வார்த்தையை வந்து விட்டாரு, நான் அப்பெல்லாம் சொல்லவே இல்லைன்ற மாதிரி கமருதீன் சொல்ல, இல்லடா நீ அந்த மாதிரி வார்த்தைகள் சொன்ன, நீ அந்த மாதிரி தான் பேசுன, இங்க சொல்லலாம் சொல்லாத, அந்த மாதிரிலாம் நீ பேசியிருக்க அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இதை டாஸ்கை டாஸ்கா பார்த்து கமருதீன் எடுத்துட்டு போயிருக்கலாம். இதுல போயிட்டு நீங்க திவ்யாவை தாக்கணும்னு போய் தாக்குனது இது உங்களுக்கு தப்பா இருக்கு. நேற்று நைட்டே திவ்யா மேல கமருதீனுக்கு ஒரு மாற்று ஒப்பீனியன் இருக்கு. ஏன்னா இது இருக்கு இல்லையா, அந்த பார்வதிக்கு எதிராக அங்கே சில விஷயங்கள் பண்ணாங்க, அதுக்கப்புறம் பெருசா பேசுறாங்கன்றதால அது கமருதீனான அது பிடிக்கல, அதுவே மாற்றுக்கிறது இன்னைக்கும் வந்து அதனால டார்கெட் பண்ணியிருக்காரு. அதுக்கு திவ்யா ரியாக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அது தேவையற்றது, அது கமருதீன் மேலே தான் ஃபால்ட்டே தவிர்த்து திவ்யா மேலே ஃபால்ட் இல்லை. ஸோ நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை பார்த்துருந்தீங்கன்னா அவங்க வந்து இதுல சண்டை போட போறதில்ல. நீங்களா ஒரு பாட்டு படிக்கணுன்ற மாதிரி திவ்யா வைத்து படிக்கும்போது அவங்க ரியாக்ட் தான் பண்ண செய்வாங்க, அவங்க கோவம் தான் பட செய்வாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, ஓகேவா? அடுத்ததாக என்ன பண்ணிட்டாங்க, பீரியட் முடிஞ்சிச்சு, அடுத்த பீரியட் வருது. அடுத்த பீரியட்ல என்ன டிஸ்கஸ் பண்றாங்கன்னா, இது ஒவ்வொரு ரிப்போர்ட் எழுதுறாரு அமித் அவர்கள், ஒவ்வொருத்தரோட டி ரிப்போர்ட் எழுதி அதை கொடுக்குறாரு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ரிப்போர்ட் கார்டு எப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் வச்சா எப்படி இருக்குமோ ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் கூப்பிட்டு அந்த நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லும்போது வியானா வச்சு வச்சு கிழிக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்ல மோசமான ரிப்போர்ட் கார்டு வாங்குறது வியானா தான். அதில் குறிப்பாக ஒரு பனிஷ்மெண்ட் வேற கொடுத்துருக்காங்க. நைட்டு பூரா ஏதோ ஒரு மேக்கப்போ என்னமோ போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கணும் போல, என்ன மேக்கப்புன்னு தெரில, ஏதோ ஒரு மேக்கப் மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கணும், வேற எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க போல. அது வேற போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெடியா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன கவலை? ஸோ கூட வார்டன் அமுச்சு விட்டா, அசிஸ்டன்ட் வார்டன் அமுச்சு விட்டா ஜாலியா இருப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணிப்பாங்க. அதனால அவங்க கவலையும் இல்லாம ஃபீலிங்ஸும் இல்லாம, ஏன் நாங்க வேற டாஸ்க் தான் விளையாடிட்டு இருக்கோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அரோரா சொன்னதாங்க கன்ஃபார்ம். ஒரு பக்கம் வார்டனும் இந்த வார்டனும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஜெயிலுக்கு போறதுக்கு தான் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்றது இதன் மூலியமாக தெரிகிறது. உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.